வணக்கம். இது மாதிரி பச்சை பச்சைன்னு இருந்த இந்த கீரை தொட்டியை என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்கு இந்த பூனை. இந்த குச்சியை போட்டு மூடி வச்சிருந்தான். அந்த குச்சிக்கும் மேலே வந்து இது மேலே உட்காந்து நல்லா கூலாக இருக்கும். அதுக்கு ஜில்லுன்னு வேணுமா இடம். அதுக்கு இங்கே படுக்கையை போடுது இந்த கீரை மேலே. இதோட எத்தனை வாட்டி இந்த கீரை வளர்றது, அது மேலே வந்து பூனை படுக்கை போட்டுருது. பறிக்கிறதே இல்லை. நான் அப்படியே வேஸ்ட்டாக இந்த பூனைக்கே வேஸ்ட்டாக போயின்னு இருக்கு. காரை கொட்டி கீரை ஒவ்வொரு வாட்டியும் இதுக்குள்ளே ஃபுல்லாக கிழங்கு இருக்கு. திரும்ப திரும்ப துளுத்து வருது அது. இது ஒரு வகை காண வாழையோட அதனுடைய அம்சம்தான் இது. ஒன்றும் புதுசு அப்படின்னு சொல்றது இல்லை. கீழே வச்சுட்டோம். காண வாழை எப்படியோ அதோட ஒரு உறவு இந்த கீரை, அவ்வளோதான். பறித்து எடுத்துருவோம். பூனை என்ன தான் பண்ணு பார்ப்போம். ரொம்ப அட்டகாசம், ரொம்ப அட்டகாசம். நல்ல பெரிய பெரிய இலையா வரும் அது. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இது பூ கட்டுறதுக்கு பறிச்சாங்க.